வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா அல்லமன் ஸ்கூல். அந்த அல்லமன் ஸ்கூலுக்கு மெயின் ரோடில் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஒரு கடை வாடகைக்கு வந்திருக்கு. இது வந்து கமர்ஷியல் பர்பஸ் ஃபார் ரெண்ட். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பெட்ரூம் உள்ள ஒரு கடைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் காமன் டாய்லெட்டும் உள்ளே வந்துடுது. ஒரு ஐடி ஆஃபீஸ் வைக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா ஒரு ஃபினான்ஸ் ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு ஆஃபீஸ் செட்டார் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக ஸ்பேசியஸாக நல்லா பெருசாக இருக்குது. ஆடிட்டிங் ஆஃபீஸ் கூட வைக்கலாம். அல்அமீன் ஸ்கூலுங்கிறது லொக்கேஷன் ரொம்ப பக்கம், கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க. இது வந்து ஒரு ரூம் மாரிங்க. இது ஃபஸ்ட் ஆஃப் என்ட்ரில் ஒரு ரூம் வந்துடுது பெருசாக, மேலே ஃபேனு கொடுத்துட்றாங்க. இந்த காலம் இருக்குல்ல, அந்த காலத்துக்கு அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரூமுங்க. இது வந்து நீங்கள் ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் செட்டப்பில் பண்ணிங்கன்னா இது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு பக்கம் ரெண்டு ரூமு ப்ளஸ் ஃப்ரண்ட்டு ஏரியாவில் இங்கே ஒரு ரூமுங்க, 3 ரூம் வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கரூர்லேருந்து வந்து தவணை விட்றவங்க ஆஃபீஸ் தேடுறாங்களே அவங்களுக்கெல்லாம் இது செட் ஆகும். ஆடிட்டிங் ஆஃபீஸ் செட் ஆகும். அதேமாரி ஆஃபீஸ் பர்பஸ்ஸு இது வந்து உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடுலங்க. கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குது. இதில் AC point also available, fan point இருக்குது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் காமனாக இந்த 3 ரூம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு ரூம் 3 ரூமுக்கு காமனாக வெளியிலே டாய்லெட் வந்துடுது, இந்தியன் டாய்லெட்டு. லேடிஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா வெளில போக கொள்றதுக்கு இங்கேயே அந்த ரூம்லேயே உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டும் வந்துடுது. ப்ளஸ் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கம், ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், அதுவும் இல்லாமல் இங்கே சர்ச்சு பக்கம், மசூதி பக்கமாக இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டும் அந்த ஹால் ஏரியாலேயே ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க. இது வந்து நல்ல ஒரு ஏரியா, நல்ல ஒரு ஆஃபீஸ் செட்டப் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஷாப்புன்னு சொல்லாங்க. இது நீங்கள் வந்து இன்னும் டெவலப் பண்ணிங்கன்னா வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக பண்ணால் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அல்லமன் ஸ்கூல். இந்த பாருங்க, நர்சிங் ஹோமில் முடிஞ்சு பெண்கள்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா. அதேமாரி இதுக்கு பக்கத்தில் நர்சிங் ஹோம்லாம் இருக்குது. லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன், யாருக்காச்சும் சொல்ல கொள்ள ஆஃபீஸ்க்கு லொக்கேஷன் நல்ல ஒரு லொக்கேஷன். யாருக்கு வேணுமோ உடனே முடிச்சுக்கோங்க. நன்றி.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்கள்.
வணக்கம். ஓ,
என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.